வணக்கம் நண்பர்களே, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிகவும் ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். சஷ்டி விரதம் வந்து எப்படி இருக்கணும், சஷ்டி அன்னைக்கு வீட்டில் வந்து எப்படி முருகனை வந்து வழிபடணும், அதெல்லாம் தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக புரியும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சஷ்டி விரதம் வந்து பொதுவாகவே வந்து யாரெல்லாம் இருப்பார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி அப்படின்றது வந்து எதுக்கு வந்து மிகவும் முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், குழந்தைக்காக காத்திருப்பவர்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த நாளன்று விரதம் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்குன்னே ஒரு பழமொழியும் இருக்குது, சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் கரு வந்து உண்டாகும் அப்படின்றது தான் அந்த பழமொழிக்கான மீனிங். இப்போ நம்ம வந்து இது வந்து குழந்தை பாக்கியத்துக்கு மட்டுமே வந்து இந்த விரதமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம வந்து தொழில் சார்ந்த தொழில் வளர்ச்சிக்கும் சரி, படிப்பு நல்லா வரணும், கல்வி வளர்ச்சிக்கும் சரி, நம்மளுக்கு வந்து எல்லா என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கோ, நிறைய பிரச்சனையில் மாட்டிட்டு முழிக்கிறேன், கடன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து இந்த விரதமானது மிகவும் பயனுள்ளதாக வந்து இருக்கும். இந்த விரதம் வந்து மிகவும் ஒரு எளிமையான ஒரு முறை தான். இதுக்கு வந்து நீங்கள் கஷ்டப்படணும் அப்படின்லாம் எந்த ஒரு அவசியமும் கிடையாது. முருகனை நினைத்து பண்ணுற எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து எளிமை தான். அதில் வந்து எந்த கஷ்டமும் முருகர் நம்மளுக்கு கொடுக்க மாட்டார் அப்படின்றதுல நம்ம நம்பிக்கையோடு இருக்கணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதத்தை கடைப்பிடிக்கும் போதே நம்மளுக்கு வந்து அந்த ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். நம்ம நம்மளோட வேண்டுதல் வந்து நம்மளுக்கு நிறைவேற்றப்படும், நம்மளோட தொழில் வந்து நல்ல வளர்ச்சி அடையும், நம்மளோட கடன் பிரச்சனை வந்து அதுலேருந்து நம்ம மீண்டு வந்துடுவோம் அப்படின்ற நம்பிக்கை வந்து நம்மளுக்கு உண்டாகும். இப்போ வந்து நம்ம இந்த சஷ்டி விரதம் வந்து எப்படி இருக்கணும், விரத முறையை வந்து நான் இந்த வீடியோவில் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம காலையில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் எழுந்துக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக வந்து நம்ம வந்து எழுந்துக்கணும். ஆறு மணிக்கு எழுந்துக்கணும் காலையில் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு வந்து உங்களோட உங்களுக்கு வந்து எத்தனை மணிக்கு உங்களால் எழுந்துக்க முடியுமோ சீக்கிரமாக அத்தனை மணிக்கு நீங்கள் வந்து எழுந்துக்கலாம். எழுந்துட்டு குளிச்சுக்கணும். தலை குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்களோட விருப்பம், உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து இருக்குது. உங்களுக்கு வந்து உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னா நீங்கள் தலை குளிங்க. அப்படி இல்லை ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ இருந்ததுன்னா நீங்கள் வந்து குளிக்க வேண்டாம். தலையில் வந்து நீங்கள் தண்ணி தெளிச்சுக்கிட்டாலே போதும். மஞ்சள் தண்ணின்னு சொல்லப்படுற அந்த மஞ்சள் கலந்த தண்ணீரை வந்து நீங்கள் வந்து தெளிச்சுக்கலாம். தெளித்து கொண்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா பூஜை ரூமுக்கு போய் முருகர் படத்தை வந்து நன்றாக வந்து துடைக்கணும். துடைத்து சந்தனம் குங்குமம் வைத்து மலர்களை கொண்டு அழகாக வந்து அலங்காரம் வந்து பண்ணணும். என்ன மலர் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளை நிற மலர்கள் மற்றும் சிகப்பு நிற மலர்களை கொண்டு நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணலாம். இது ரெண்டுத்துலேயுமே ரெண்டுத்தையுமே வச்சு அலங்காரம் பண்ணலாம். அப்படி இல்லை இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தான் கிடச்சிச்சினாலும் அந்த ஒன்றை வச்சு நீங்கள் வந்து அழகாக அலங்காரம் பண்ணி முடிச்சிடலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு நைவேத்தியம் அப்படின்றது வந்து வைக்கணும். அது வந்து உங்கள் விருப்பம் தான். நீங்கள் வந்து எதை வந்து நைவேத்தியமாக நீங்கள் வந்து சாமிக்கு கொடுக்கணும், எந்த இனிப்பு வகை வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் சமைத்து வைக்கலாம். அப்படி சமைக்க முடியாதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெறும் காய்ச்சிய பால், பால் வந்து காய்ச்சாமல் வைக்கக்கூடாது. பாலை காய்ச்சி கொஞ்சமாக வந்து அதில் நாட்டு சர்க்கரை போட்டு நீங்கள் வந்து சாமிக்கு வைக்கலாம். அப்படி பாலும் வந்து வைக்க முடியலை அப்படின்ற நிலமையில இருந்தீங்கன்னா வாழைப்பழம், வெத்தலை பாக்கு வாழைப்பழம், இரண்டு வாழைப்பழம் மட்டுமே கூட நீங்கள் வைத்து நீங்கள் வந்து அன்று வந்து வழிபடலாம். அப்படி முடியும், சமைக்க முடியும், எல்லாத்துக்குமே எனக்கு வந்து என்னால் முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சக்கரை பொங்கல், பாயாசம், வடை அப்படின்னு உங்களால் என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் நீங்கள் வந்து படைக்கலாம். முடியாதவர்கள் பால் வைக்கலாம். அதுவும் முடியாதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி வாழைப்பழம் வைத்து நீங்கள் வந்து கடவுளை வணங்கலாம். கடவுள் வந்து நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் போட மாட்டார், எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும் அப்படின்னு. நம்ம மனசார முழு பக்தியோடு நம்ம வந்து கடவுளுக்கு கொடுக்குறத கண்டிப்பாக கடவுள் வந்து ஏற்றுக்கிட்டு நம்மளுக்கு வந்து நன்மை வந்து செய்வாங்க. இந்த நாளன்று பார்த்திங்கன்னா நீங்கள் டெய்லியும் தினம்தோறும் நீங்கள் எவ்வளோ விளக்கு ஏற்றுவீங்களோ அந்த விளக்க அந்த விளக்கானதை வந்து நீங்கள் வந்து ஏற்றிடணும். ஏற்றிட்டு நீங்கள் வந்து வழிபடணும். வழிபட்டு முடித்ததுக்கு அப்புறமா உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு அக்கம் பக்கம் இல்லை இருக்க சின்ன குழந்தைங்கள்லாம் இருப்பாங்களா, அவங்களுக்குலாம் நீங்கள் பண்ண அந்த இனிப்பு பிரசாதம் அந்த சாமிக்கு நைவேத்தியமாக வச்சதை வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். கொடுத்து நீங்கள் வந்து உங்களோட அந்த காலையில் பூஜையை வந்து நீங்கள் வந்து முடிச்சிடலாம். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட அன்றாட வேலை, உங்களோட அன்றாட பணிகளை வந்து நீங்கள் வந்து செய்யலாம். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் நீங்கள் போங்க, அந்த மாதிரி உங்களோட அன்றாட பணிகளை வந்து நீங்கள் செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் சாயந்தரம் என்ன பண்ணணும், மாலை பொழுதில் என்ன பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி விளக்கானதை வந்து ஏற்றிடணும். ஏற்றிட்டு நீங்கள் வந்து சற்கோணம் கோலம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த முருகருக்கான கோலம், ஸ்டார் ஸ்டார் தான் அது. அந்த கோலத்தை வந்து வரைஞ்சி அதில் சரவண பவ அப்படின்னு எழுதி அதில் வந்து ஆறு அகல் விளக்கில் நெய் ஊற்றி ஏற்றுவது வந்து மிகவும் சிறப்பு. அப்படி ஆறுத்துலேயுமே நெய் ஊற்ற முடியாது அப்படின்ற பட்சத்தில் ஒரே ஒரு விளக்கில் மட்டுமாவது நெய்யை ஊற்றி நீங்கள் வந்து முருகருக்கு ஏற்றணும். ஏற்றி நீங்கள் வந்து வழிபட்டு சாயந்தரமும் நான் சொன்ன மாதிரி தான், அதே தான் நான் சொன்னேன் இல்லையா நைவேத்தியம், அதே மாதிரி தான் உங்களுக்கு பால் உங்களுக்கு பால் மட்டும்தான் உங்களால் நைவேத்தியமாக வைக்க முடியும் அப்படின்னா வைக்கலாம். அப்படி இல்லை எல்லா எல்லாமே சமைக்க முடியும் அப்படின்னா எல்லாமே நீங்கள் சமைச்சு நீங்கள் வந்து நைவேத்தியமாக வச்சு ப சாமிக்கு வந்து நீங்கள் வந்து கடவுளை வந்து நீங்கள் வழிபடலாம். அதுக்கு முன்னாடி வந்து உங்கள் வீடு அப்படின்றது வந்து நீங்கள் பெருக்கி இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி, விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வீடு அப்படின்றத வந்து நல்லா பெருக்கி தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு தான் இந்த ஒரு விரதத்தை நீங்கள் வந்து கடைப்பிடிக்க ஆரம்பிக்கணும். இந்த விரதம் வந்து ஆறு மணி வரையும், இப்போ நான் சொன்னது வந்து வழிபாடுக்கு வ வழிபாடுக்கு வந்து சொல்லியிருக்கேன். விரதமும் அதே தான், இப்போ நீங்கள் பண்ண போகிறது அதே தான். ஆனால் உபவாசமானதை வந்து மேற்கொள்ளணும். எத்தனை மணி வரையும் அப்படின்னா ஆறு மணி வரையும் வந்து நீங்கள் வந்து நீங்கள் சா சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் இருக்கலாம். உங்களோட உடல் ஆரோக்கியம் என்பது வந்து மிகவும் முக்கியம். உடல் ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஆறு மணி வரையும் தாராளமாக தண்ணி மட்டும் குடித்து நீங்கள் வந்து உபவாசம் இருக்கலாம். இல்லை எனக்கு வந்து நான் ஒரு வேளையாவது நான் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு வேளை சாப்பிட்டு ஒரு வேளை சாப்பிடாம நீங்கள் வந்து இருக்கலாம். அப்படி இல்லை நான் ரெண்டு வேளையுமே நான் சாப்பிடுவேன், சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் ரெண்டு வேளையுமே நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். உங்களோட உடலோட ஆரோக்கியத்தை பொறுத்து தான் வந்து இருக்குது. உங்களால் இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் இருக்கலாம், இருக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதை வந்து கடவுள் பார்த்துப்பாரு. உங்களால் முடியாது அப்படின்னு கடவுளுக்கே தெரியும். அதனால் நீங்கள் அதை நினச்சி எந்த வருத்தமும் பட தேவையில்லை. காலையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பால் மட்டும் குடித்து விட்டு மதியானம் நீங்கள் வந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை மதியானம் ஃபுல்லாக நான் வந்து சாப்பிடாம இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் இருக்கலாம். உங்களோட உங்களோட உடல் நலத்தை பொறுத்து தான் வந்து எல்லாமே வந்து இருக்குது. நீங்கள் வந்து கடவுளுக்கு உங்களோட பக்தியானது வந்து மிகவும் புனிதமான பக்தியாகவும் தூய்மையான பக்தியாகவும் இருக்கிற பட்சத்தில் உங்களோட வேண்டுதலானது முருகப்பெருமான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கான அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து நீங்கள் நம்புங்க. எதுக்குமே வந்து நீங்கள் பயப்படாதீங்க. தெய்வ குத்தம் ஆகிடுமோ, அப்படி ஆகிடுமோ, இப்படி ஆகிடுமோ அந்த மாதிரி பயம்லாம் வந்து வேணாம். நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணுற பட்சத்தில் நீங்கள் வந்து உங்கள் மனசுக்கே தெரியும் இல்லையா, நம்ம வந்து தப்பு பண்ணலை, இதை வந்து நம்ம தப்பாக பண்ணலை, ஆனால் நம்மளை தப்புன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, அதுக்காக நம்ம இதை தப்பாக பண்ணிட்டோமா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வேணாம். ஏன்னா உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் இல்லையா, நீங்கள் வந்து அதை தப்பாக பண்ணலை, நீங்கள் பண் அந்த விஷயத்த வந்து நீங்கள் தப்பு பண்ணலை அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியும் இல்லையா. அப்போம்போது என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து நீங்கள் வந்து பயப்படணும் அப்படின்ற அவசியம் வந்து அங்கே இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த விரதத்தை முடிக்கிறீங்களே, முடிச்சுட்டு இந்த பிரசாதம் இந்த நைவேத்தியமாக படைச்ச நீங்கள் என்ன நைவேத்தியமாக படைச்சிருக்கீங்களோ அதை வந்து அதே மாதிரி நான் காலையில் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஆனால் பாலானதை வந்து நீங்கள் வந்து பருகி இந்த விர விரதத்தை வந்து முடிக்கணும். விரதமாக இருந்தீங்க அப்படின்னா பாலானது பால் வந்து வை வைத்திருப்பீங்கள்ல, வச்சு நீங்கள் வழிபட்டிருப்பீங்களா, அந்த பாலானதை வந்து நீங்கள் குடிச்சு அந்த விரதத்தை வந்து நிறைவு செய்யணும். இதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு ஒரு சஷ்டிலையும் செய்யணுமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்கள் விருப்பம்தான். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்தில் இரண்டு சஷ்டியானது வந்து வரும். வளர்ப்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி அப்படின்னு இரண்டு சஷ்டி ஆகும் வரும். வளர்ப்பிறை சஷ்டி வந்து நீங்கள் புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, இல்லை புதுசாக ஏதாவது பண்ணுறீங்க, அதனால் வளர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வளர்ப்பிறை சஷ்டியில் உங்கள் விரதமானதை வந்து நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தேய் உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே தேய்ந்து போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தேய்பிறை சஷ்டியில் வந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த சஷ்டியில் வேணாலும் நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மை தான் குடி குறிக்கும், நன்மையை தான் உங்களுக்கு வந்து கொடுக்கும். நீங்கள் வந்து வளர்ப்பிறை சஷ்டி பார்த்திங்கன்னா அமாவாசைக்கு அப்புறமா வர்றது வந்து வள வளர்ப்பிறை சஷ்டியாகவும், தேய்பிறை சஷ்டி என்பது பௌர்ணமிக்கு அது அப்புறமா வர்றது வந்து தேய்பிறை சஷ்டியாகவும் நம்மளுக்கு வந்து வரும். இந்த ரெண்டு சஷ்டியுமே வந்து மிக சிறந்த நாள். அந்த நாள் அன்னைக்கு வந்து நம்ம தவறாமல் முருகப்பெருமானை வந்து நம்ம வந்து வழிபடும் போது பார்த்திங்கன்னா அதுக்கான பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கான பலன் வந்து என்றும் வீணாக போவதில்லை. நம்மளுக்கு வந்து மு முழு நம்பிக்கையோடு நம்ம வந்து பண்ணணும். தானம் அப்படின்றது வந்து சஷ்டியில் நீங்கள் ஒருத்தருக்காவது சாப்பாடை வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களோட பாவங்கள் எல்லாமே வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.